அன்புமிக்க நமது Thamizh Mahal தையல் பயிற்சி மாணவிகள் அவர்கள் அனைவருக்கும் நமது இந்த பொங்கல் விழாவை முன்னிட்டு ஒரு பாடல் இசை போட்டி பொங்கல் விழா கொண்டாடினோம். அதைத் தொடர்ந்து விளையாட்டு போட்டி நடத்தினோம். அதில் பரிசுகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த பரிசினை உங்களுக்காக இங்கே வழங்க சிறப்பாக வழங்க இருப்பவர் ஐயா நம்மளுடைய காவல் அதிகாரி மதிப்புமிக்க ஐயா பாஸ்கரன் அவர்கள் அவங்களுக்காக வழங்க இருக்கிறார்கள். நமக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக என்னுடைய முன்னாள் மாணவியாக முன்னாள் மாணவியாகவும் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு தையல் பயிற்சி நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய குணா மேடம் அவர்களையும் மகா மேடம் அவர்களையும் வருக வருக வரவேற்று, எங்களுடைய முன்னாள் தோழமை, இந்நாள் தோழமை, தொடர்ந்து தோழமை ஐயா விவேக் அவர்களையும், நம்மளுடைய நம்ம நிறுவனம் சார்ந்த தூணாக இருக்கக்கூடிய ஐயா வீரசிங்கம் அவர்களையும், லதா ரமேஷ்குமார் ஐயா அவர்களையும், ராமச்சந்திரன் ஐயா அவர்களையும், முன்னாள் மாணவியாகவும் நமக்கு தூணாக இருக்கக்கூடிய அம்மையார் சூர்யராஜா அவர்களையும் வருக வருக வரவேற்று இந்த நிகழ்வினை இப்பொழுது நாம் பரிசு விழாவாக நம்ம சிறப்பித்திருக்கிறோம். சாரி சார் இங்க வாங்க, சார் இங்க வாங்க, சார் இங்க வாங்க. என்னடா அறிவு. ஊசி கோத்தல் போட்டியில மூன்றாவது இடத்தை பெற்றவருக்கு சார் இங்க வாங்க, சார் இங்க வாங்க. அப்படி அப்படி அப்படின்னு இப்படி வாங்க. மூன்றாவது இடத்தை பெற்றவர் பவித்ரா அவர்கள். வாங்க. மூன்றாவது இடத்தை இரண்டாவது இடத்தை ஊசி கோத்தல் முத்துலட்சுமி அவர்கள். கை தட்டலாமே, கை தட்டலாமே. போட்டா போட்டா பாருங்க, போட்டா பாருங்க. மூணு முதல்ல முதலிடத்தை ஊசி கோத்தல்ல பிரியா அவர்கள். உருளைக்கிழங்கு போட்டியில மூன்றாவது இடம் பெற்றவங்க பரணி அவர்கள் மூன்றாவது இடம். உங்களுக்கு இந்த பரிசிலிருந்து சூர்யா மேடம் அவங்க தர்றாங்க. மூன்றாவது பரணி மூன்றாவது. அப்படின்னு இரண்டாவது இடம் தர இருப்பவர் தர இருப்பவர் துர்கா.
மூன்றாவது இடத்தை முதலிடம் பாலா பாலாம்பிகை. அடுத்தது அதிர்ஷ்டமூலை போட்டியில வந்து வெற்றி பெற்றவர்களுக்கு மூன்றாவது இடம் பிடித்தவர் வந்து பானு. யாரு? ஹரி யாரு மேடம்? யார் இருக்கிறது? அனுசியா. அனுசியா என்னது? அதிர்ஷ்டம் குணா மேடம் உங்களுக்கு வழங்கியிருக்காங்க. இவங்க நம்ம மேடம் வந்து நம்மளோட முன்னாள் மாணவி, இப்போ வந்து மஞ்சள்குடியில வந்து இந்த தையல் பயிற்சி நடத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு சிறப்பு பரிசு இங்கே வழங்க இருக்கிறாங்க. மூன்றாவது இடத்தை பெற்ற அனுசியா. இரண்டாவது இடத்தை பெற்றவர் ராதிகா. எந்த ராதிகா? முதலிடம் சகுந்தலா. இசை நாற்காலி. இசை நாற்காலிக்கு வந்து நம்ம வந்து முன்னாள் மாணவி இப்பொழுது திருவிடச்சேரியில தையல் பயிற்சி நடத்திட்டு இருக்காங்க. நம்மளுடைய மகா மேடம் அவங்க அவங்க உங்களுக்கு இந்த பரிசு வழங்க இருக்கிறாங்க. இந்த மேடம் இந்த மேடம் பானு மேடம், பர்வீன் பானு மூன்றாவது பரிசு பெற்றிருக்காங்க. அப்புறம் வந்து வந்து ரம்யா இரண்டாவது இடத்தை பெற்றிருக்காங்க. இசை நாற்காலியில. முதலிடத்தை வந்து முதலிடத்தை வந்து தனலட்சுமி. இவங்க வந்து நம்மளுடைய டீச்சருடைய ஸ்டூடெண்ட்டு. அவங்க சிறப்பாக இங்கே வந்து பங்கேற்று அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க முதலிடத்தை. அடுத்தது சிறப்பு விளையாட்டு போட்டி இருப்பதை வந்து நம்ம தோழமைகள் ஒவ்வொரு போட்டியும் பல பகிர்ந்து தர இருக்கட்டும். முதல் இது வந்துட்டாங்க. அனுசியா கே அனுசியா வந்து சிறப்பு சிறப்பான விளையாட்டு வந்து மூன்றாவது இடத்தை இருக்காங்க. அது நம்ம லதா ரமேஷ்குமார் சார் வந்து அந்த பரிசை வழங்குறாங்க. ஆ இரண்டாவது பரிசு இரண்டாவது இடத்தை பெற்றவங்களுக்கு வந்து நம்முடைய தோழமை மதிப்புமிக்க ராமச்சந்திரன் அவர்கள் வழங்குறாங்க. சகு சகுந்தலா சகுந்தலா சிறப்பு பேட்டியில சிறப்பு போட்டியில சிறப்பான பரிசு நம்முடைய நம்முடைய அப்படி நம்முடைய தூணில் முக்கியமான தூணா இருக்கக்கூடிய ஐயா விவேக் அவர்கள் சிறப்பு பரிசு வழங்குறாங்க. பிரியா பிரியா இரண்டு பரிசு பெற்று அப்புறம் சரி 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 இருக்கட்டும். அப்புறம் எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் எங்களுக்கு வந்து இங்கே வந்து நம்ம இங்கே பாடல் பயிற்சி தரோம். இந்த பாடல் பயிற்சியில் வந்து நான் எனக்கு வந்து இந்த நோட்டை வந்து ஐயா ஆர்சிசி ராஜ்குமார் சார் அவங்க வந்து எனக்காக அந்த ஒரு பரிசாக அன்பளிப்பாக நட்பு ரீதியாக கொடுத்தாங்க. அந்த நோட்டில் நான் பாடல் பயிற்சி எடுத்துக்கிட்டு போது ஒரு பாட்டு எழுதி அதை அவங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். அதில் வந்து ஐயா வீரசிங்கம் அவர்களுக்கு வந்து நான் அந்த ஒரு பாட்டை தர்றேன். அவங்களுக்கு வந்து எங்கள் ஐயா வீரசிங்கம் குறும்பட நடிகர், மேடை பாடகர், காமெடி கவிஞன் அன்னவாசல் வீரசிங்கம் அவர்களுக்கு இந்த ஒரு பாடல் எழுதி கொடுத்ததாக சூர்யா மேடம், சூர்யா மேடம் ஐயாவுக்கு வந்து எழுத்து வந்து கொஞ்சம் பெருசாக பெரிய எழுதி கொடுத்தோம். இது கொஞ்சம் சின்னதாக கொஞ்சம் சின்னதாக எழுதியிருக்கோம். அந்த எழுத்து கொஞ்சம் பெருசாக தெரியணுங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து சூர்யா மேடம் வந்து அவங்க கண்ணாடி வழங்குறாங்க. அதே போல் நம்ம வந்து குழந்தை சித்ராராஜா அவர்களுக்கும் ஒரு நோட்டு பாடல் நோட்டு வழங்குறேன். அவங்களுக்கு ஏற்கனவே நம்ம ஐயா காவல் அதிகாரி பாஸ்கர் ஐயா ஒரு கண்ணாடி வாங்கி கொடுத்துட்டாங்க. அது இப்போ நோட்டு மட்டும் நாங்கள் வழங்குறோம் அந்த பாடலோட. சந்தோஷம். இந்த இந்த நம்ம இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட அத்தனை பேருக்கும் ரொம்ப சந்தோஷமும் வாழ்த்தும் தெரிவித்துக் கொண்டு எங்கள் அந்த மாணவிகள், முன்னாள் மாணவிகளும் முன்னாள் மாணவிகளும் நம்ம அந்த முன்னாள் மாணவிகள் அந்த ரெண்டு பேரும் தையல் டீச்சராக இருந்து சூப்பராக கலக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் அதை போல இருக்கிற இடங்களெல்லாம் ஒரு இடத்த பிடிச்சி டீச்சராகவும் தொழிலாகவும் செய்து உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்தை அடைஞ்சு எனக்கு மிகப்பெரிய பெருமையை தரும்படி கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.